ஒரு செகண்ட் அவசரத்தில் நீங்கள் ஈஸியாக ஏற்றிட்டு போயிட்டீங்க. ஆனால் அது இந்த ஒரு மாதமாக சாப்பிட்றதுல, மருந்து குடிக்கிறதுக்கு, தூங்குறதுக்கு எல்லாத்துக்கும் பயப்படுது பாருங்கள். உங்களோட அவசரத்தால் ஒரு நிமிஷத்தில் ஏற்றிட்டு அது எவ்வளோ கஷ்டப்படுது. எங்கேயும் யார்கிட்டேயும் போக மாட்டுது. இவ்வளோ வலி வேதனையை உங்களுடைய அவசரத்தால் தான். மனிதனாக இருக்கவங்களுக்கு மனிதாபிமானத்தோடு நடந்துக்குங்க. எனக்கு ஏற்றுனது கூட கஷ்டம்தான். ஆனால் அதுக்காக நிறுத்தி என்ன ஆச்சுன்னு கூட பார்க்காத போகிறீங்க பாருங்க. நீங்கள் எல்லாம் மிருகத்துலேயும் ரொம்ப மோசமான மிருகங்க தான். மிருகம் எவ்வளோ அன்பாக இருக்குது பாருங்கள். ஆனால் நீங்கள் எப்படி இருக்கிறீங்க மட்டும் ஒரு நிமிஷம் யோசிச்சிங்கன்னா, உங்களுக்கு எப்படி வாழ்கிறதுக்கு ஒரு வாழ்க்கை இருக்குதோ அது மாதிரி இவங்களுக்கும் வாழ்கிறதுக்கு வாழ்க்கை இருக்குதுன்னு ஃபஸ்ட்டு நினச்சிக்குங்க.